சிவன் சேவடி போற்றி.
நன்னாள் விண்ணப்பம் போற்றியோம் நம சிவாய சிவாய நமகோம். இன்று தமிழ்ச்சங்க ஆண்டு 11625, தொல்காப்பியர் ஆண்டு 2735, திருவள்ளுவர் ஆண்டு 2056, மெய்கண்டார் ஆண்டு 802, பங்குனி திங்கள் 15ஆம் நாள், பொது ஆண்டு 2025 மார்ச் 29 சனிக்கிழமை, மறைநிலா மாலை 5:30 மணி வரை, உத்திரட்டாதி விண்மீன் இரவு 8:30 மணி வரை. அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளிச் செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து 1045வது திருக்குறள். நல்குரவு என்னும் இடும்பையுள் பல்குறை துன்பங்கள் சென்றுபடும். பங்குனி திங்கள் கயல் வடிவ மீன வீடு திரு பரிதி நியமம் மூன்றாம் திருமுறை. நீ வழ்கு உன்சிடை நின்றிளங்க நெடுவன் மதிசூடி தார் ஒழ்கு மார்பில் வெந்நீரணிந்து தலையார் வழி தேர்வார் ஏர் ஒழ்கு சாயல் எழில் கவர்ந்த இறைவற்கிடம்போலும் பார் ஒழ்கு தொல்வுகளால் விளங்கும் பரிதின் நியமமே. சனிக்கிழமை திருநள்ளாறு முதலாம் திருமுறை. ஏறுதாங்கியூர்தி வேணியோர் கொள்கிளமதியம் ஆறு தாங்கும் சென்னி மேலோராடரவம் சூடி நீரு தாங்கி நூல் கிடந்த மார்பினில் நிறை கொன்றை நாறு தாங்கு நம் பெருமான் மேயது நல்லாரே. காரைக்குடி ராம சிவன் செயல் சுவாமிகள், வளவனூர் சுரூபானந்த சுவாமிகள், மேலமங்கலம் பாலயோகி சுவாமி ஆகிய அருளாளர்களோடும் திரு புல்லுருக்கு வேலூராம் வைத்தீஸ்வரன் கோயில், திருவார்போக்கி ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய முரசு வடிவ உத்திரட்டாதி விண்மீன் ஐந்தாம் திருமுறை. மாறு கொண்டு வளைத்தெழுதூதுவர் வேறு வேறு படுப்பதன் முன்னமே ஆறு செஞ்சடை வைத்த வார்போக்கியார்க்கு ஊறி கூறி உருகுமின் உள்ளமே. சிவஞான போதம். அவனவளது எனும் அவை விடமிகின்றொற்றி திரிகே ஒடுங்கி மலத்துளதா மந்தம் மாதி என்மனார் புலவர். ஆதீனப்பணுவல் அவிரோத உந்தியார் 25. வருண நெறிசார் மதத்து அம்மதமை பொருள் உணர்வூடிருந்து வர கொன்றாது ஒன்றே என்றுந்தீவர.
கைலை குருமணி தமிழர் வழிபாட்டுத் தந்தை அருளிய சாந்தலிங்கர் பதிற்றுப்பத்தந்தாதி. நிலையில் திரியாது அடங்கு தோற்றம் நீடுதவத்தால் அருளாளர் தலைமை குருவாய் விளங்குகின்ற சாந்தலிங்கர் தாழ் போற்றி கொலையாதிய நீத்துயர் பூசை குன்றாது ஆற்றும் அன்பர் குழு குலை நீத்திடவே செய்வணிகை புகழ்ந்திடும் அடியார்திறம் போற்றி என ஓதி துதித்து அகம் நெகிழ்கின்றோம்.